வெட்டி கொண்டு வந்து கோயிலில் போட்டு போயிட்டார்.
கள்ளிச்செடியை.
ஆமாம், கள்ளிச்செடியை வெட்டி போட்டு போயிட்டார். போட்ட பிறகு என்ன ஆச்சுன்னு கேட்டீங்கன்னா, அது வந்து அவருக்கு தான் பாதிப்பாங்க.
பார்க்குற இந்த கோவில் வந்து ஒரு சாதாரண கோயிலில் ஒரு நியாயத்தை நிலைநாட்டக்கூடிய ஒரு கோவில் கூட சொல்லலாம். காளியம்மாள் கோவில், இடத்துமேட்டு காளியம்மாள்.
கூட இருக்கிற வெட்டிட்டோம்னா அப்புறம் அது காலமாயிருதுல்ல. காலமாகும் போது சுருங்க சுருங்க அந்த குடும்பத்தை வந்து பாதிக்கும். இதை தான் கோளாறு பண்ணணும், நீ போய் செஞ்ச தவறுன்னு சொல்லி சொன்னாங்கன்னா இப்போ அவனாக மன்னிப்பு கேட்டு இருக்கிற
ஒரு நிலை இருக்கும் பார்த்தீங்களா? ஆனால் கிடையாது. நந்தியோடைய தலை மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். வந்து மேலே உள்ள விஷ்ணு பாகங்க. அதில் கூட ஒரு சின்ன ஒரு அழகான ஒரு வரிகள் இருக்கு.